காதல் நீதானா, காதல் நீதானா, உன்னை காணத்தான் கண்கள் கொண்டேனா.
என்னாச்சு? ஏன் இப்படி வந்து மூஞ்சி திருப்பிட்டு உட்காந்துருக்கான்னு தெரியலையே. கேட்டா நம்ம கிட்ட சண்டைக்கு வருவா. எதுக்கு நம்மளுக்கு தேவையில்லாத வேலை? பேசாம நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
என்ன இவன் உன்னையும் கண்டுக்கவே மாட்டேங்கிறான். ஒருத்தி வந்து இங்கே உட்காந்துருக்கனே, ஏன் என்னாச்சு, ஏன் இப்படி உட்காந்துருக்க, ஏதாவது கேட்குறானா? இந்த குடும்பத்தில் என்னை மதிக்கிறதுக்கு ஒரு நாதி இல்லை. யாரும் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கறதும் இல்லை. எல்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ராகுல்.
சொல்லு பிந்து.
டேய், நான் உங்ககிட்ட தெரியாம தான் கேட்குறேன். உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? உனக்கும் உங்க அம்மாவுக்கும் என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
ஏன் என்னாச்சு பிந்து?
என்ன ஆச்சா? உங்க அம்மா பண்ண காரியத்தை நீ பார்க்கல? அவங்களுக்கு ஆக்கி கொட்டுறது வந்து எல்லா வேலையும் நான் பண்ணிட்டு இருக்கேன். அது என்ன வெண்ணிலா காக்க மட்டும் நெக்லஸ் எடுத்து கொடுக்கறது?
சோ இதுதான் இவ பிரச்சனையா? நான் அப்பவே நினைச்சேன், என்னடா இவ இப்ப அமைதியா இருக்காளேன்னு.
என்ன எதுவும் பேச மாட்டேங்கிற?
பிந்து, நான் என்ன சொல்றது? அம்மா தான் தெளிவா சொன்னாங்களே, நம்ம கல்யாணத்துக்கு நகை உனக்கு போட்டாங்களாம், அன்னைக்கு எதுவும் செய்யலன்னு சொல்லி இப்ப எடுத்து கொடுத்துருக்காங்க. இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு?
ஆமா ஆமா, உன் தப்பு ஒன்றும் இல்லை. நானும் தனி கொடுத்தனம் போயிருந்தா இந்த பிரச்சனையெல்லாம் தேவையில்லாமல் எனக்கு வந்திருக்காது. நம்ம கல்யாணத்தில் அவங்க நெக்லஸ் போட்டாங்கன்னா அது அவங்களோட கடமைடா. அதை கூட அவங்க கணக்கு பார்ப்பாங்களா? ஏன் யாரு சொன்னா வெண்ணிலக்கா கல்யாணத்தில் போட வேண்டான்னு? நான் சொன்னனா? சொல்லுடா, நானா சொன்னேன் வெண்ணிலக்காக்கு எதுவும் பண்ணாதீங்கன்னு?
அது அது பிந்து.
அக்கா வாங்க, ஏன் அங்கே நின்றுட்டீங்க? அக்கா இப்பதான் நான் ராகுல்கிட்ட உங்களை பற்றி பெருமையாக சொல்லிட்டு இருந்தேன். எவ்வளோ அழகாக இருந்ததுல்ல நெக்லஸ், உங்களுக்கு ரொம்ப அழகாக எடுப்பாக இருக்கும்க்கா. <laughs> எனக்கு தெரியும் பிந்து, ஆனால் இந்த நெக்லஸ் என்னை விட உனக்கு அழகாக இருக்கும், நீயே வச்சுக்கோ, இந்தா.
அக்கா, எனக்கா? ம், ஆமாம் பிந்து, இந்த நெக்லஸ் என்னை விட உனக்கு அழகா இருக்கும். இந்தா, இதை நீயே வச்சுக்கோ. இல்லை இல்லைக்கா, அத்தை இது உங்களுக்கு ஆசையை கொடுத்தாங்க, இதையே எனக்கு தெரியுங்க. எனக்கு வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க.
இந்த நெக்லஸ்க்காக தான் இன்ன வரைக்கும் என்னை போட்டு பாடாப்படுத்தின. இப்ப அண்ணியே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நல்ல விளையாட்ட நடிக்கிறா பாரு.
சரி பரவாயில்ல, அத்தை எனக்கு கொடுத்த நெக்லஸ் தானே, நான் இதை உனக்கு பிரியப்பட்டு கொடுக்குறேன், வேண்டான்னு சொல்லக்கூடாது, நீ வச்சுக்கோ. அப்படி ஏதாவது எனக்கு தேவைன்னா நான் வந்து உங்கள்கிட்ட வாங்கிக்கிறேன். அப்பா ஒரு நாள் எனக்கு நீ கடனாக கொடுப்பல்ல. என்னக்கா நீங்கள் பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க? இது உங்களோட நகை, நீங்கள் எப்போ வந்து கேட்டாலும் நான் கொடுத்து தானே ஆகணும். <laughs> சரிம்மா, சரி நீங்கள் படுங்க, எதாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம். ஆ சரிக்கா.
என்னாச்சு? நான் ஒரே நாள் தானே போயிட்டு வந்தேன். ஒரு நாள் மீட்டிங் போனதுக்கே மாமா விட்டு தனியா இருக்க முடியலையா உன்னால?
ம், நான் எப்போ அப்படி சொன்னேன்? நான் ஒரு நாள் என்ன 10 நாள் கூட இருப்பேன். கிரிஷ், நான் ஒன்றும் விளையாட்டுக்கு சொல்லலை, சீரியஸாக தான் சொல்கிறேன். நீ 10 நாள் போனால் கூட நான் ஒன்றும் கவலைப்பட மாட்டேன், தெரிஞ்சுக்கோ.
ஓ அப்படியா? இவ்வளோ சீரியஸா மூஞ்சியை வச்சுட்டு பேசினா மட்டும் நான் நம்பிடுவேனா என்ன? எனக்கு தெரியாதா என் பொண்டாட்டிய பத்தி? நான் ஒரு நாள் பிரிஞ்சு போனதுக்கு நீ இன்னும் கோவமா இருக்க, எனக்கு நல்லாவே தெரியுது.
கிரிஷ், விளையாட்டுக்கு பேசுனதெல்லாம் போதும், உங்ககிட்ட நான் சீரியஸாக கொஞ்சம் பேசணும்.
சொல்லு ராதா.
கிரிஷ், எனக்கு உன்னை நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. நீ தேவாக்காக சஞ்சய் சாரை ஏற்றுக்கிட்டது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குடா. நீ ரொம்ப கோவக்காரன். உனக்கு ஒரு தடவை ஒருத்தர பிடிக்கலன்னா கடைசி வரைக்கும் உங்களை திரும்பி கூட பார்க்க மாட்ட. அதுதானே உன் கேரக்டர். ஆனால் சஞ்சய் சார் மேலே மட்டும் இருந்த கோவம் உனக்கு எப்படி போச்சு? எனக்கு அது மட்டும் புரியல.
ராதா, சஞ்சய் மேல கோவப்படுற அளவுக்கு எங்களுக்குள்ள பங்காளி சண்டையோ இல்ல வேற ஏதோ சண்டையெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா. உண்மையை சொல்லணும்னா நான் தேவாக்கு கூட பிறந்தவன், ரத்த சொந்தம். ஆனா என்னை விட தேவா மேல ஒரு மடங்கு பாசத்தை தனியா வச்சிருக்கான் சஞ்சய்.
எனக்கு இதெல்லாம் புதுசா இருக்கு. இப்படியெல்லாம் நான் வெளியாளுகளை பார்த்ததே இல்லை. முத தடவை எனக்கு சஞ்சயை பார்க்கும்போது எனக்கு பொசசிவ்னாலேயோ என்னன்னு தெரியல, கோபம் வந்தது. ஆனா நீ என் வாழ்க்கைக்குள்ள வந்தோடனே எனக்கு எல்லாத்தையும் நான் பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வித்தியாசம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலேயே நானும் தேவாவும் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. சஞ்சய் மாதிரி ஒரு அண்ணா கிடைக்க.
அப்ப நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டா?
என்ன?
நான் தேவாவை சஞ்சய் சார் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு வரட்டா? கிரிஷ் ப்ளீஸ், நீ வேண்டானா அது என் மூஞ்சிக்கு நேரு சொல்லிடு. இப்படி நீ அமைதியாக இருந்தா நான் என்னன்னு எடுத்துக்க முடியும்?
அப்ப ஒரு கண்டிஷன், அதுக்கு சரினா நீங்க போயிட்டு வரலாம்.
என்னடா, எந்த கண்டிஷனாக இருந்தாலும் எங்களுக்கு ஓகே.
என்ன கண்டிஷன்னே கேட்காம இப்பவே எல்லாத்துக்கும் ஓகே சொல்லாத, அப்புறம் மாட்டிக்குவ. முதல்ல எதுவா இருந்தாலும் என்னன்னு கேட்டு பழகு.
சரி சொல்லுடா.
சஞ்சய் அண்ணா வீட்டுக்கு நீங்க போகணும்னா உங்க கூட நானும் வருவேன்.
கிரிஷ் உன்ன
ஆ ராதா.
அப்ப சரி, நான் இந்த சந்தோஷமான விஷயத்தை போய் தேவாட்ட சொல்லிட்டு வரேன். அவளும் சந்தோஷப்படுவாள்ல.
ஏ பொண்டாட்டி, அத காலையில பேசிக்கலாமே. நான் ஒரு நாள் வெளியில இருந்துட்டு வந்திருக்கேன். புருஷங்காரங்கிட்ட ஏதாவது பேசுவேன்னு பார்த்தா போய் கொழுந்தியாட்ட பேசுறேங்கிற.
ஆமால, ஒரு நாள் நீ என்னை விட்டுட்டு தனியாக போயிருந்தல்ல, பாரேன், அந்த விஷயத்தை நான் மறந்துட்டேன். சார் 2 நாளைக்கு ஆஃபீஸ் லீவு போடுங்க. 2 நாள் நான் என்ன சொல்கிறேனோ அதெல்லாம் செய்யணும். அதான் சாருக்கான பனிஷ்மெண்ட். ஓகே தானே? மாட்டனுக்கு இது சொன்ன அவ்வளோதான்.
ஐயோ, நீங்க சொல்லி நான் மாட்டேன்னு சொல்லுவேனா? எனக்கு எம் மதமும் சம்மதமே. அது என் ராதா சொல்லும்போது மட்டும்.
ஏ ராஸ்கல், இப்படி பேசி பேசி தாண்டா என்ன நீ பேச விடாம வச்சிருக்க. இப்படி என்னை காதல் வலையில இப்படி தான் தள்ளினியோ? சரி இரு, நான் ராதாட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
ம். ஓய் பொண்டாட்டி, கொஞ்சம் சீக்கிரம் வா, கொழுந்தியாட்டையே பேசிட்டு இருக்காத.
<laughs> சரி கிரிஷ், சீக்கிரமா வரேன்.
இன்னைக்கு சஞ்சய் அண்ணா வந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அண்ணா, நீங்கள் என்னை பார்க்க வருவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் கூட நினச்சேன், நாம தான் போய் போய் பார்த்துட்ருக்கோம், அண்ணாக்கு நம்ம மேலே பாசமே இல்லையேன்னு. சேச்சே, நான் தான் தப்பாக புரிஞ்சுட்டு இருந்திருக்கேன். நீங்கள் உண்மையிலேயே என் மேலே பாசமாக தானே இருக்கீங்க. நான் கூட கொஞ்சம் பயந்துட்டேன், கிருஷி எங்கே சஞ்சய் அண்ணா கூட சண்டை போட போறான்னு. கடைசியில் பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. நாம தான் ஒரு வேளை தப்பு தப்பாக நினைக்கிறோமோ எல்லாத்தையும். <laughs> எதுவாக இருந்தாலும் சரி, அது நல்லபடியாக நடக்குது. அண்ணி, அடடடடா, இன்னைக்கு என்ன கொழுந்திய முகத்தில் ஒரு புன்னகை. இந்த புன்னகைக்கு யாரு காரணம்? <laughs> அண்ணி, நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த புன்னகைக்கு காரணம் கிறிஷ் தான். கிறிஷா? ஆமா அண்ணி, உங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயம்லாம் தெரியாதுல்ல. அதெல்லாம் அப்போ நான் சஞ்சய் அண்ணா கிட்ட பேசுறது கிறிஷுக்கு ஒரே பொறாமையாக இருக்கும். அதனால கிறிஷும் சஞ்சய் அண்ணாவும் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. அதனால தான் இன்னைக்கு காலையில் கிறிஷை பார்த்தோன்னே நான் கொஞ்சம் பயந்துட்டேன். ஆனால் உண்மையிலேயே கிறிஷ் எனக்காக சஞ்சய் அண்ணாக்கு மேலே எந்த கோபமும் இல்லாமல் இருக்கான். தேவா, நீ சொல்கிறது என்னமோ உண்மைதான். நான் கூட கிறிஷை பார்த்தோன்னே என்னடா இப்படி பார்க்குறான், ஏதாவது பிரச்சனை வரப்போதுன்னு கொஞ்சம் பயந்துட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா அவ உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்பட்டனா. கிறிஷ் இந்த மாதிரி நடந்துக்கிறது பெரிய விஷயம் இல்லை. தங்கச்சிக்காக எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போறாரு. ஆனால் சஞ்சய் சாருக்கு என்ன அவசியம் இருக்கு உன் மேலே இவ்வளோ பாசம் வைக்கணும்னு? ஆனால் தேவா, உண்மையிலேயே உனக்கு ஏதாவது பிரச்சனைனா ஒரு அண்ணா இல்லை, ரெண்டு அண்ணா வந்து நிற்பாங்க. இங்கே பாரேன், உங்ககிட்ட சொல்ல வந்த விஷயத்தை தவிர மற்ற எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிட்டு இருக்கேன். உனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ். என்னது? நீ, நான், கிரிஷ் எல்லாரும் நாளைக்கு உங்கள் சஞ்சய் அண்ணா வீட்டுக்கு போக போகிறோம். <laughs> அண்ணி, நிஜமாவா சொல்கிறீங்க? அண்ணி, என்னால் நம்பவே முடியல. கிருஷ்ணனாவா சொன்னா? <laughs> நானும் இப்படிதான் ஷாக் ஆனேன். நிஜமா நாளைக்கு நம்ம 3 பேரும் உங்கள் சஞ்சய் அண்ணா வீட்டுக்கு போகிறோம். அண்ணி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சஞ்சய் அண்ணா வீட்டுக்கு போக போகிறோம். ஜாலி. நான் இப்போவே கால் பண்ணி சஞ்சய் அண்ணா கிட்ட சொல்லிடுறேன். இல்லை இல்லை இல்லை, இப்போ வேண்டாம். காலையில் நம்ம சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கால் பண்ணிக்கலாம். நீ இப்போ தூங்கு. இந்த சந்தோஷமான விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு தான் வந்தேன். <laughs> சரிங்க அண்ணி.